ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பந்தய சாலையில் அமைக்கப்பட்டு வரும் அலங்கார விளக்கு வெடித்ததில் நான்கு பேர் காயம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் கோவையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குளங்கள் சீரமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கடந்த சில தினங்களுக்கு முன் மாநகராட்சி ஆணையாளர் துவக்கி வைத்தார். இந்த பணிகளின் ஒரு பகுதியாக பந்தய சாலையில் புனரமைப்பு பணிகளை நாற்பது புள்ளி ஏழு கோடி ரூபாய் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன் துவக்கி வைத்தார். சிந்தடி தரைத்தளம், உணவகங்கள், குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, கண்காணிப்பு கேமரா என பல நவீன அம்சங்களுடன் இதன் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று மாலை அமைக்கப்பட்டு வந்த அலங்கார மின்விளக்குகளில் ஒன்று வெடித்து சிதறியது. இதில் அங்கு பணியாற்றி வந்த வடமாநில தொழிலாளர்கள் நான்கு பேருக்கு காயம் ஏற்பட்டது. இதில் கண்ணாடி துகள்கள் சிதறி நடைபாதை பயிற்சி மேற்கொண்ட சிலர் மீது விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதனையடுத்து அங்கு வந்த மாநகராட்சி பணியாளர்கள் வெடித்த அலங்கார விளக்கு மற்றும் சிதறிய துகள்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சம்பவ இடத்தின் அருகே திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ள பணிகளில் தரமற்ற பொருட்களை உபயோகிப்பதாகவும் இது தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்களை திமுக நடத்தியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
அண்ணா கொஞ்சம் அப்படி தள்ளி சொல்லுங்க.
அந்த கேஸ் இப்போ இதாக என்ன பஸ்ட் ஆயிடுச்சு. அப்படியே பஸ் ஆகி உடஞ்சுன்னா அவனுங்க வேலை செஞ்சுருக்கானுங்கண்ணா ஏழு பேர் தூக்கி நிறுத்திருக்கானுங்க. அவனுங்க முதுகுல எல்லாம் அடிச்சு கண்ணாடி சில்லு ஆ ஆமாண்ணா.
எல்லாமே உடஞ்சிருக்காரு.
நல்ல வேளை நடந்து வரவங்க யாரும் அந்த நேரத்தில் இல்லை.
இல்லை.
ஆ ஆமாண்ணா, அதனால தப்பிச்சு.
எவ்வளோ ஆகுது ஒரு லைட் ஒரு லைட்?
ஒரு லட்ச ரூபா பக்கம் வரும் அப்படின்னு அந்த அவர் நேரில் பார்த்துருக்காருண்ணா.